விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 22ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 புதன்கிழமை தை மாதம் 9ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். அஷ்டமி திதி பிற்பகல் 2:51 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் நவமி திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி தேவி. இன்னைக்கு சரஸ்வதி தேவியினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், இந்த சரஸ்வதி தேவியினுடைய மந்திரங்கள் காதுகளால் கேட்கிறதும், குழந்தைகளுக்கு நம் இளைய தலைமுறைக்கு நம்ம ஒரு விஷயம் சொல்லி கொடுக்கறதும், இந்த படிப்பினுடைய முக்கியத்துவத்தை புரிந்துக்கிறதும், எழுத்துக்கள், மொழி, பேச்சு இது போன்ற விஷயங்களின் மீது அதிக ஈர்ப்பு கொள்வது நன்மை தர வேண்டிய அமைப்பா இந்த சந்திராஷ்டமத்திற்காக இருக்கும். இப்படி சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சபதமோ சபதம், ஆனா சரஸ்வதி சபதம்னு நினைச்சுக்காதீங்க. அப்புறம் சரஸ்வதினாலே சபதம் வரணும்ல, இந்த பார் நான் இதை செஞ்சே காட்டுறேன், இந்த பார் நான் இதை முடிச்சே காட்டுறேன் அப்படின்னு அடுத்தவர்களுக்கு சவால் விட்டு காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். உங்களை பார்த்தாலே கிடுக்குன்னு ஆடுது இல்ல, கிடுகிடுன்னு ஆடுது இல்ல அப்படின்னு ஆடுது, பயமா இருக்கு அப்படின்னு எதிரிகள் உங்களை பார்த்து ஒதுங்க வேண்டிய தருணங்கள். சபதம் போட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு ஷார்ப்பா இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட நல்ல பேச்சுவார்த்தை, நல்ல குடுக்கல் வாங்கல், நல்ல அனுசரணையான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது கொஞ்சம் எதிர்ப்பை தான் காட்டும். அப்ப இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல வர பிரபு கார்த்திக் மாதிரி வேண்டப்பட்ட விரோதி, வேண்டப்படாத விரோதி, அப்புறம் அங்காளி பங்காளி இவங்க கிட்ட எல்லாம் ஒரு சின்ன ஒரு மோதல், ஒரு கருத்து மோதல், ஒரு வாத விவாதங்கள். அட நான் சொல்லி நீ கேட்பனா, நீ சொல்லி நான் கேட்பனா அப்படிங்கிற அந்த சொல் பேச்சு கேட்கறதுங்கிறதுல இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு பெரிய தடுமாற்றம் அப்படிங்கிறது. அட கார்த்தி சார் நம்ம கௌரதை என்ன ஆகுறது அப்படின்னு சண்டைக்கு வாடா சுண்டக்கா பையலன்னு கேட்கலாம். ஆனா சபை நாகரீகம் அதாங்க, இடம், பொருள், ஏவல், சுற்று வட்டம் இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டிய தருணம். சபை நாகரிகத்துக்கொசரம் போனா போது நான் வாய் பேசாம போறேன் அப்படின்னு கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாய் நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. எப்பவும் அந்த மூக்கு அரிச்சு அரிச்சு தும்மல் வரும் பாருங்க, ஏசியில ரொம்ப நேரம் இருந்துடுறதோ, ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருள் சாப்பிட்டாலோ, இல்லை சில்னஸை உணர்ந்துட்டாலோ அச்சு அச்சுன்னு 4-5 தும்மல் சேர்ந்தாப்புல போட வேண்டிய ஒரு நாளாக ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனால் ஜலத்துக்கே தோஷம், சந்திரனுக்கே தோஷம். அப்ப சந்திரனே ஜலகிரகம், ஜலத்துக்கு தோஷம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், நீங்க செய்யற தான தர்மங்கள், நீங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகள், நீங்க காட்டக்கூடிய வழி அப்படிங்கிறலாம் அண்ணன் காட்டிய வழி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதத்துல அக்கா காட்டிய வழி அப்படின்னு உங்களை பெருமைப்படுத்தி பேச வேண்டிய தருணங்கள். இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள், குறிப்புகள், என்ன இன்னார் வகைராவான், இன்னாரோட குடும்பமா, இன்னாரோட வம்சாவெளியா, இன்னாரோட பேரப்பிள்ளையான்னு நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் பத்தி பெருமையா பேசுறதுல அந்த ஆயாவை பத்தி நம்ம பேசலன்னா நமக்கு தூக்கம் வராது இல்ல. அந்த ஆயாவினுடைய புகழை இன்னைக்கு பேச வேண்டிய தருணங்கள் பெரிய அளவு இருக்கும். பூர்வீக சிந்தனை, பூர்வீகம் பத்தின மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை ரவுண்டு தான். இந்த கிண்டி ரேஸ்ல வந்த மாதிரி சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கேன் சார் அப்படின்னு சுத்தி சுத்தி வந்தீக அப்படின்னு காரியத்தோட தான் சுத்தி வருவீங்க கடகராசி நேர்களே. அதே மாதிரி ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ரேஞ்சான ட்ரெஸ்ஸு, டிராவல் ரொம்ப பிரமாதமா இருக்கும். ரேஞ்சான வாகனம் அப்படி இந்த ஓலா, உபேர் இதெல்லாம் போறப்ப, அதே மாதிரி காஃபி, டீ, ஸ்நாக்ஸு, குளிர் பதார்த்தம், எலுமிச்சம்பழச்சாறு இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிறது கொஞ்சம் கவனமா எடுத்துக்கணும். பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் அளவா சாப்பிட்டு கொள்ள வேண்டிய தருணங்கள் கடகராசி நேர்களுக்காக உண்டு. சார் அப்ப இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் எனக்கு உண்டா, எனக்கும் பேக்கரி ஐட்டம்ஸ் உண்டு தானே அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேர்களுக்காக இருக்கும். அளவுடன் எடுத்துக்கொள்வது நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்கிறது, இந்த கிட்டத்துல தான் அந்த பக்கத்துல தான் போனோன்னு வந்துடுறேன். ஆனா பாருங்க ரவுண்டு அடிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க, சுத்தி சுத்தி வந்துகிட்டே தான் இருப்பீங்க. ஒரே தெருவை ஒரு 3 தடவையா சுத்தி வந்து எங்கப்பா அட்ரஸை கண்டுபிடிக்கணுமே, லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு லொக்கேஷன் ஷேரிங் கடகராசி நேர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவது. இந்த மூடு ஸ்விங்குங்க.
காலையில இருக்கிற சிந்தனை இன்னைக்கு மத்தியானமோ மாலை பொழுதுலையோ இருக்காது. அப்ப ரெண்டு பக்கமும் ப்ளஸ்ஸாகவும் இருக்கும் மைனஸாகவும் இருக்கும். என்ன சார் முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் வர முடியல, நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு கேட்கிற சிம்மராசி நேயர்களுக்கு மன தடுமாற்றம், மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சந்திரனே கொஞ்சம் மறைஞ்சுதான் நிற்கிறாரு. நீங்களும் உங்க அடையாளத்தையும் உங்களுடைய புகழையும் உங்களுடைய பெருமையும் மறைத்து கொள்ள வேண்டிய ஒரு நாளாகவே இருக்கும். கொஞ்சம் டல்லடிக்கிற வஸ்திரம் இருக்கும். அட இதுக்கு எதுக்குங்க டிப்டாப்பெல்லாம் போயிட்டு எல்லாம் சாதாரணமா இது போதும், கொஞ்சம் சிம்பிள், இது சிம்பிளுங்களாமா சிம்மராசி நேயர்களே. சிம்பிளிஃபிகேஷன், சமாலிஃபிகேஷன், இந்த கேஷன் எல்லாமே உங்களுக்காக வரும் அப்படின்னா பார்த்துக்கங்க. அடையாள அட்டைகள், ID cards, debit cards, credit cards இதெல்லாம் மறந்து வச்சிடுறது. அச்சோ அந்த ஆதார் கார்டு, ஆமா ஆமா இதெல்லாம் ஃபோட்டோ காப்பி எடுக்கணுமா, ஜெராக்ஸ் எடுக்கணுமா, இதை கொடுக்கணுமா, என்ன பெரிய ப்ரொசீஜர், டிஜிட்டல்லேயே வாட்ஸ்அப்லேயே வாங்கிக்க கூடாதாம்மா அப்படின்னு இந்த வாட்ஸ்அப்லேயே அடையாள அட்டைகள் அனுப்புறது, அதே மாதிரி விலாசம் அனுப்புறது, அதாங்க முகவரி அதை அனுப்புறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு, பேசுற வார்த்தையில ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. நீங்க தானே சொன்னீங்கன்னு உங்களை பிடிச்சிடுவாங்க. ஸோ ஆமா ஆமா கமிட்மெண்ட்டை கொடுத்து விட்டேன், என்ன செய்யறதுன்னு தெரியல, இந்த கமிட்மெண்ட்டு மறந்துட்டேன் சார், பார்த்தீங்களா வர சொல்லியிருந்தேன், இந்த பணம் தரேன்னு சொல்லியிருந்தேன், இந்த பாருங்க இது முடிக்கலான்னு சொல்லியிருந்தேன், கொஞ்சம் தடுமாறிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் சந்திரனை முழுசா கடந்துட்டார். ஆனாலும் பாருங்க அந்த மன தடுமாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். வார்த்தைகள் மாறி பேச வேண்டிய தருணங்கள். ஆனா நம்ம மேலதான் மிஸ்டேக்கு, நம்ம தான் அப்பாலஜி கேட்கறதுன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவோம்ல. ஆனா போனா போது ஒரு சாரி சொல்லிடுங்க, ஒரு அப்பாலஜி சொல்லிடுங்க, ஐ அப்பாலஜைஸ் அப்படின்ட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். அப்போ சமாதான தூது, சமாதான புறா இதெல்லாம் பறக்க விட வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்கள் கையில தான் இருக்கு. தானத்திலேயே சிறந்தது சமாதானம் கன்னிராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்து இன்னைக்கு தாங்க நீங்க I think உண்மையிலேயே பண்ணணும். இத்தனை நாள் நீங்க பண்ணதெல்லாம் I think கிடையாது. அப்போ சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, அந்த லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக் பொருட்கள், இந்த இயர்ஃபோனு, ஹெட்ஃபோனு, அப்புறம் அந்த ஃபோன் மேலே இருக்கிற அந்த ஸ்க்ரீன் கார்டு, இதெல்லாம் மாத்துறதுக்கான பக்காவான ஒரு நாளாக இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் மீது அதிக மோகம். அதே மாதிரி அசையும் அசையா சொத்தை கண்டு பெருமிதம் கொள்ள வேண்டிய தருணங்கள். எப்பேற்பட்ட பொருள் நீங்க வச்சிருக்கீங்க, எவ்வளோ நாள் ரிப்பேரே இல்லாமல் ஓடிட்டு இருக்கு, சூப்பரா இருக்கும் அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். இன்னைக்கு நல்ல அயன் பண்ண சொக்கா, நல்ல ஸ்பிளாஷியான கலர், ஒரு ரெண்டு பேராவது உங்களை பார்த்து சூப்பர் ட்ரெஸ்ஸுங்க, நல்லா இருக்குங்க கலர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பார்த்தீங்கன்னா ஐ கலரு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஏ கலரு, இந்த கலர் டிவி வந்தப்ப என்ன பெருமை, அந்த கலர் டிவி மாதிரி இன்னைக்கு நாள் இருக்குன்னா பாத்துக்கங்களேன் சார், நாலு கலர் டிவி மாதிரி கலர் கலரா இருக்கும்னு சொன்ன ஜோசியர் நீங்களா தான் இருக்கும்னு சொல்றது தெரியுது. துலாம் ராசி நேயர்களே, இனிப்பு பொருள், திரவ பொருள், கேளிக்கை வாடிக்கை விருந்து, பேக்கரி ஐட்டம்ஸ், இனிப்பு, ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ், பழங்கள், மலர்கள், உங்களை தேடி வந்து குவியும்னா பார்த்துக்கோங்களேன். காசு கொடுத்தா அதெல்லாம் வாங்கிடலாம். ஆனா ஒரு அன்பு பரிசா அன்பு பொருளா வரும்பொழுது அதுல இருக்க சந்தோஷமே தனி. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரை அலைச்சல், இந்த முட்டிக்கு கீழே மட்டும் கால் அப்படி வலிக்குது, யாராவது நல்ல நாலு அமுக்கு அமுக்கி விட்டாங்கன்னா நல்லா இருக்கும் சார், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு. அதே மாதிரி கால் இடற வேண்டிய தருணங்கள். சார் சோஃபால இடிச்சுக்கிட்டேன், உடன் சேர்ல இடிச்சுக்கிட்டேன், கேட்ல இடிச்சுக்கிட்டேன், காம்பவுண்டில் இடிச்சுக்கிட்டேன், இந்த படிக்கட்டுல பாருங்க கொஞ்சம் லேசா தடுமாறிடுச்சு. தடுமாறினீங்களே தவிர தடம் மாறல விருச்சிக ராசி நேயர்களே. அப்புறம் சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே இந்த மாதிரி தடுமாற்றங்கள், காரிய தடைகள், கொஞ்சம் அலைய விடுறது. இந்த அப்பாயின்மெண்ட்லாம் யாராவது கொடுத்துருந்தாங்கன்னா கைராட்டம் கிளம்பி போகாதீங்க. லைட்டா 1க்கு 2 தடவை ஃபோன் அடிச்சு சார் ஆன் the வே ஓகேவா கண்டினியூ பண்ணட்டுமான்னு கேட்டீங்கன்னா நல்லது. இல்லைன்னா அபவுட் டர்ன் போடுற மாதிரி ஆயிடும். அதான் you turn இல்லைங்க, அபவுட் டர்ன் வேண்டான்னு அர்த்தம் அதுக்கு பேரு. அப்ப மார்ச் ஃபர்ஸ்ட்லேயே அபவுட் டர்ன் போடுற மாதிரி ஒரு நாளா இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட், பொன்பொருள் சேர்க்கை, ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணங்கள். மாலை நேரத்துல amount has been credited, transfer, இந்த செய்திகள் எல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாளினுடைய ஒரு அமைப்பா தனுசு ராசி நேயர்கள் எடுத்துக்கலாம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். அதே மாதிரி குடும்ப உறவுகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. மருந்து, மாத்திரை, மல்லிகை இதுல ஸ்டாக்ஸ்ல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள். அட வாங்கியாச்சுப்பா, இதெல்லாம் இந்த இது பண்ணியாச்சுப்பா, அதாங்க அந்த பிராண்டு நம்ம எந்த பிராண்டை பத்தியும் கவலைப்படுற ஆள் இல்லை, பொருள் கிடைச்சா போதும் அப்படின்னு பயன்படுத்த வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. Sir escalator sir, sir lift sir, sir shopping complex என்ன ரேஞ்சா இருக்கு அப்படின்னு. ஒன்னே ஒண்ணு, குறை பேசக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது, பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. இந்த பழிக்கு புலி புலிக்கு புலின்னா அப்புறம் குழம்பு வைக்கிற புலியாட்டம் உங்களை ஆக்கிடுவாங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர, ஒரே ரெக்க ரெண்டையும் வச்சுக்கிட்டு பறக்கிறேன், எவ்வளவு தூரம் போறதுன்னு தெரியல அப்படின்னு. போகும் இடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய் அப்படின்னு மகர ராசி நேர்களே வாங்கன்னு கூட்டிகிட்டே போவாங்க, போய்கிட்டே தான் இருக்கும். போக போக தூரம் குறையில, ஓட ஓட பாட்டு முடியல, பேச பேச பேச்சு முடியல, நம்ம பேச்சு என்னைக்கு இங்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு கொஞ்சம் tension, anxiety, last minute trouble, என்ன டார்கெட் எங்க, டைரக்ஷன் எங்க அப்படிங்கிறது தெரியாம தடுமாற வேண்டிய தருணம். சந்திரனே டைரக்ஷன் தெரியாம தடுமாறுறாருன்னா பாத்துக்கங்களேன். அப்ப நீங்களும் தடுமாற வேண்டிய அமைப்பு, படபடப்பு, லாஸ்ட் மினிட் ரஷ், இந்த கடைசி நிமிஷத்துல அப்படின்னாலே, அதாவது இந்த மாச கடைசின்னாலே எப்படி சமாளிக்கலாம், இருக்கிறத வச்சு ஓட்டலாமா, இல்லை ஜிபே அனுப்பலாமா, இல்லை அக்கௌண்ட்ல மாத்தி விட்டுறலாமா, இல்லை வேற யாரையாவது கொடுக்க சொல்லிடலாமா, நம்ம போய் வித்ட்ரா பண்ணணுமா அப்படிங்கிற கேள்விகள் பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்த ஏன் என்ற கேள்வி கேட்காமல் இங்கு வாழ்க்கை இல்லை, நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்வதில்லை. என்னால மட்டும்தான், நான் மட்டும்தான், எனக்குத்தான் அப்படின்ட்டீங்கன்னா மாட்டினீங்க கும்பராசி நேர்களே. கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு இருக்கிறத காப்பாத்திக்கிட்டா போதும்னு நினைச்சீங்கன்னா அது நல்லது. அதே மாதிரி இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. 10ஓட 1 11, அத்தோட இதுவும் ஒண்ணு, நானும் ஒண்ணுங்க அப்படின்னீங்கன்னா நல்லது. இந்த தனி தவறு, இந்த என் பேரை நிரூபிக்கிறேன், நான் யாருன்னு காட்டுறேன், எகிரி போனீங்க மாட்டினீங்கன்னு அர்த்தம். அப்போ லேசா டல் அடிக்கிற வஸ்திரங்கள், உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி ஒரு சின்ன தடுமாற்றம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. கூட இருக்கிறவங்கள நம்பாதீங்க. ரகசியம் சொல்ல சொல்லி கேட்டாங்கன்னா நான் கோந்து போட்டு ஒட்டிட்டேன், நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி சகோதர சகோதரிகளிடையே அதிருப்தியான தகவல்கள், அதிருப்தியான விஷயங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அட பங்காளி பங்காளி 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்கு இல்லை பங்கு போங்குங்கிற விஷயம்லாம் இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோதனை மேல் சோதனை. சார் ஒரே என்ட்ரி போட சொல்றாங்க, எழுத சொல்றாங்க, இந்த லெட்டர் எழுதணுமா, இந்த டீட்டெயில் எழுதணுமா, இதை வேற சப்மிட் பண்ணணுமா, இந்த சப்மிட் பண்ணணுமாங்கிறது மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, யாரோ ஒரு வருகைக்காக காத்திருக்கிறது, call waiting, phone waiting, all waiting, கொஞ்சம் மனம் தடுமாறக்கூடிய தருணங்கள். கொஞ்சம் கேட்டு நம்ம கேட்டு யாரும் இல்லைன்னு சொன்னது இல்லைங்க இது வரைக்கும். ஆனா பாருங்க இப்ப இல்லைங்கிறாங்க, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி எப்பவும் ஃபாலோ பண்ற விஷயம் இன்னைக்கு கொஞ்சம் தடுமாற வேண்டிய ஒரு அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன சின்ன கவலைகள் கொஞ்சம் வந்துகிட்டு தான் இருக்கும். சின்ன சின்ன பண தடுமாற்றங்கள், சின்ன சின்ன மன தடுமாற்றங்கள், மனக்கசப்பான விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து கொஞ்சம் வாத விவாதங்கள் வந்து மறைவதற்கான தருணம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குளுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.